ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பார்ட்டாக இருந்தாலும் ஒரு பகுதி ஒப்பந்தத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்றுக்கொண்டதாக சொல்லி இருந்தாலும் அதனை அமெரிக்க அதிபரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற நிலையில் அல் ஜசீராவினுடைய மூத்த பத்திரிகையாளர் ஹானி மஹமூத் அவருடைய கருத்து பிரகாரம் எதிர்வருகிற நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக, இரண்டு நாட்களுக்குள்ளாக, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய சீஸ்ஃபயர் ப்ரொபோசல், சமாதான உடன்படிக்கை தொடர்பான இருபது அம்ச திட்டத்தின் ஒரு பகுதிக்கு தாங்கள் ஒப்புக்கொண்டிருப்பதான தகவல்களை அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உடனடியாக தன்னுடைய ட்ருத் சோஷியல் என்கிற சமூக வலைப்பக்கத்தில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்திற்கு தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேல் உடனடியாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும், தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளையும் தாங்கள் தற்காப்புக்கான தாக்குதல்களை மாத்திரம் இனிமேல் தேவைப்பட்டால் நடத்துவதாகவும் அதுவரை தாக்குதல்களை நிறுத்துகிறோம் என்கிற அறிவிப்பையும் விடுத்திருப்பதான செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய நார்த் காசா பகுதிகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஹானி மஹமூத் அவர்கள் தற்போது வெளியிடுகிற தகவல்கள் அல் ஜசீரா ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. நார்த் காசா பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே புகைகள் வெளியாகுகிற காட்சிகளை அவங்க வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. மற்ற எந்த இடங்களிலும் தாக்குதல்கள் பெரும்பாலும் இல்லை. குறிப்பாக இன்றைக்கு காலையில் எந்த விதமான ட்ரோன்களையும் நாங்கள் பார்க்க முடியலை. காசாவை சுற்றி ட்ரோன்கள் உலாவிக் கொண்டே இருக்கும், தாக்குதல் ட்ரோன்கள், குவாட் கேப்டர்கள், உளவு ட்ரோன்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அப்படியான எந்த ட்ரோன்களையும் நாங்கள் இன்னைக்கு காலையிலிருந்து பார்க்கல. அதே நேரத்தில் இருதரப்பு மோதல்களும் எந்த பகுதிகளிலும் இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லி இன்றைக்கு காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய மூத்த பத்திரிகையாளர் ஹானி மஹமூத் அவர்கள் இந்த தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்பதையும் அல் ஜசீரா லைவ் டெலிகாஸ்டாக பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒட்டுமொத்தமான இருபது அம்ச தீர்மானத்தையும் ஏற்றுக்கொண்டதாக வார்த்தைகள் எதையுமே அவங்க குறிப்பிடலை. முதன்மையாக சமாதானத்திற்கு நாங்கள் தயார், உங்களுடைய ப்ரொபோசலை பற்றி நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பாலஸ்தீனத்துக்குள்ள ஒரு சுயாதீனமான அரசாங்கம் அமைவதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்கிற வார்த்தைகளை அவங்க தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அதை அதை காரணமாக வைத்துக்கொண்டு சமாதான பேச்சுவார்த்தைகளை நாம் தொடர வேண்டும், அதற்கு நாங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கிறோம், பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நடுவர்களாக இருக்கக்கூடிய, மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய கத்தர், ஈஜிப்டுக்கு நாங்கள் இந்த தகவல்களை சொல்லி இருக்கிறோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நேற்று இரவு பின்னேரங்களில் இந்த தகவல்களை வெளியிட்டிருப்பதாக சொல்லியிருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இதுல முழுமையாக அவங்க ஏற்றுக்கிட்டதாக சொல்லல, ஒரு பகுதி அல் ஜசீரா கூட தகவலை வெளியிடும் போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ட்ரம்பினுடைய ஒரு பகுதி தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கிறது என்கிற தலைப்பைத்தான் அவங்க வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதை ஒட்டி தான் அந்த செய்திகளை அவங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்காங்க. பெரும்பாலான சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த சில தலைவர்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக அல் ஜசீராவை அதை குறிப்பிடும் போது பாலஸ்தீனத்தில் அமையப்பெறுகிற ஆட்சியை பொறுத்தவரையில் சர்வதேச ஆட்சியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாலஸ்தீன மக்களே ஆளுகிற ஒரு புதிய ஆட்சி, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் ஆளணும்ன்றதில்லை, பாலஸ்தீன மக்களிடத்தில் ஆட்சி ஒப்படைக்கப்பட வேண்டும். பாலஸ்தீன ஆணையம் என்கிற பெயரில் டோனி பிளேயருடைய தலைமையில் வரக்கூடிய ஆட்சியை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் சொல்லவில்லை. அது அல்லாத பாலஸ்தீன மக்களே ஆளுகிற ஒரு ஆட்சியையும் ஒரு டெக்னிக்கல் டீமையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மூசா அபு மர்சூக் அவங்க அல் ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் காசாவினுடைய ஆட்சியை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய ஆட்சியை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீன மக்களிடத்தில் ஒப்படைக்கிறது. பாலஸ்தீன மக்கள் அவர்களுடைய தலைவர்களை யாரை வேணும்னாலும் அவங்க தேர்வு செய்து கொள்ளலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆயுதங்களை ஒப்படைப்பதை பொறுத்தவரையில் நாங்கள் ஆயுதங்களை ஒப்படைச்சுவிட்டு சரண்டர் ஆகிற நிலையில் நாங்கள் கிடையாது. ஆயுதங்களை பாலஸ்தீனர்களால் உருவாக்கப்படுகிற பாலஸ்தீன அரசாங்கத்திடத்தில் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற கருத்தை நாங்கள் நடுவர்களிடத்தில் சொல்லி இருக்கிறோம்ங்கிறாங்க. ஆயுதத்தை ஒப்படைக்கணும்ல, ஆயுதத்தை ஒப்படைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்ய பாக்குறீங்கன்னா அரபு நாடுகளுடைய படைகளை கொண்டு வந்து தான் பயிற்சி கொடுக்க போறதா சொல்றீங்க. பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்களை கொண்டு ஒரு அரசாங்கம் உருவாக்குங்க, அந்த அரசாங்கத்தில் ஒரு இராணுவ பிரிவை உருவாக்குவீர்கள், அரபு நாட்டு படைகளை எல்லாம் பயிற்சியை கொடுத்து அந்த இராணுவ பிரிவிடத்தில் எங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லித்தான் மூசா அபு மர்சூக் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்திகளில் முழுமையான தகவல்கள் அப்படி உட்கார்ந்து அவங்க சமாதான உடன்படிக்கை தொடர்பாக பேசும்போது தான் வெளியே வரும். எது எப்படி போனாலும் தற்போதைய நிலையில தாக்குதல்கள் மிக மிக குறைவாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புரிந்து கொள்ள முடிகிறது. மொத்தமாக பெரும்பாலும் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டிருக்கு, அங்கங்கு தான் தாக்குதல்கள் நடக்கிறது நடைபெறுகிறது, புகை மூட்டங்கள் வெளியாகிறது என்று ஹானி மஹ்மூத் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் அல் ஜசீரா ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பார்ட்டாக இருந்தாலும் ஒரு பகுதி ஒப்பந்தத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்றுக்கொண்டதாக சொல்லி இருந்தாலும் அதனை அமெரிக்க அதிபரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற நிலையில் அல் ஜசீராவினுடைய மூத்த பத்திரிகையாளர் ஹானி மஹமூத் அவருடைய கருத்து பிரகாரம் எதிர்வருகிற நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக, இரண்டு நாட்களுக்குள்ளாக பணைய கைதிகள் விடுதலை, அதே போன்று பாலஸ்தீன அப்பாவிகளுடைய விடுதலை போன்றவைகள் நடைபெறலாம். அடுத்தடுத்து பல பரபரப்பான விவகாரங்கள் காசாவிலே நடைபெறலாம் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ப்ரொபோசலுடைய ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விவகாரத்தை அமெரிக்க அதிபரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆயுதங்களை கீழே வைப்பது தொடர்பாக அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைகளில் மேலதிகமாக பேசுவதாக சொல்லியிருக்கிறார்கள். எப்படி அதை ஒப்படைப்போம் என்பதையும் விவரித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனத்திற்கு நன்மை நடக்க வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு அமைதி திரும்ப வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ரொம்ப பரபரப்பாக இருக்க போகிறது என்பது மாத்திரம் நமக்கு தெரிகிறது. அது தொடர்பான செய்திகளையும் உடனுக்குடன் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ரஸ்மின் மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களோடும் இணைந்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரியட்டுமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.